வணக்கம். சிட்டி மேன் தமிழ் செய்தி பத்திரிகை யூடியூப் சேனலின் செய்திகள். சமூக ஆர்வலர் K.நவஜீவன் பிறந்த நாளை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கி கொண்டாடப்பட்டது. சென்னை திருவொற்றியூர் தேரடி சன்னதி தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி கோவில் அருகில் அம்மை அப்பர் சேவை மையத்தின் துணைத் தலைவரும் சமூக ஆர்வலருமான K.நவஜீவன் தனது பிறந்த நாளை முன்னிட்டு இன்று 20.04.2025 பொதுமக்களுக்கு அன்னதானம் மற்றும் தண்ணீர் பாட்டில்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் பிரபல ஆயுர்வேத மருத்துவரும் நடிகருமான டாக்டர் G.ராஜ்குமார், அம்மையப்பர் சேவை மையத்தின் நிறுவனர் ACL Srinivasan, செயலாளர் G.ஆறுமுகம், பொருளாளர் கண்ணன் மற்றும் முகமது சதக்துல்லா, K.ஸ்டாலின், K.முத்து, கோபி ஆகியோர் கலந்து கொண்டு நவஜீவனுக்கு சால்வை அணிவித்து பரிசுகள் வழங்கி தங்களது பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பொதுமக்களுடன் சமூக ஆர்வலர்கள், நண்பர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.